நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும்.
Hi friends, Thalapathy தமிழக வெற்றி கழகம் சார்பா இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சவங்களுக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதாவது எதிர்பார்த்த மாதிரியே தெலுங்கு ஆக்டர் பவன் கல்யாண் அவர்கள் ஜெயிச்சதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. பட் ஆனா அப்படியே தமிழகத்துல 40க்கு 40 ஸ்வீப் பண்ண DMK பார்ட்டிக்கு வாழ்த்துக்கள் சொல்லல. அண்ட் இதுல பெருசா சர்ப்ரைஸும் இல்ல. ஏன்னா 2026 தேர்தலில் thalapathy களத்துல இறங்க போறதே DMKவுக்கு எதிராக தான். Because இப்போதைக்கு தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கிற பார்ட்டி DMK தான். ஸோ அதனால யார் ஆப்போசிஷன் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால வாழ்த்து சொல்லல போல. அண்ட் பவன் கல்யாண் அவர்கள் ஜெயிச்சிருக்கிறது வேற தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும். ஏன்னா கண்ணு முன்னாடியே ஒரு நடிகர் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஈவன் தோ இனிஷியலா தோல்விகளை சந்திச்சாலும் ஒரு வழியா அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அண்ட் பவன் கல்யாண் அவர்கள்லாம் எப்படின்னு தெரியல. பட் ஆனா thalapathy ஆரம்ப காலத்துல இருந்து நிறைய நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ அதனால பவன் கல்யாண் அவர்களை விட ஒரு நல்ல ரிசப்ஷன் தான் தளபதிக்கு கிடைக்கும். அண்ட் கூட்டணி கரெக்டான கட்சிகளோட வைக்கணும். ADMK and BJP wash out ஆனது அதனால தான். ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சிருந்தா கூட டீசெண்டா ஜெயிச்சிருக்கலாம் சில இடங்கள்ல. பட் கம்ப்ளீட்டா சொதப்பிட்டாங்க. அண்ட் நாம் தமிழர் கட்சி பரவாயில்ல, 8%க்கு மேல வாக்குகளை வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. அதுவும் தனித்து போட்டியிட்டு. அண்ட் தமிழக வெற்றி கழகத்தோட எந்த கட்சி கூட்டணி வைக்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா வைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டைம்ல சீமான் அவர்களோட பேச்சுகளும் அப்படிதான் இருக்கு. ஸோ 2026 எலெக்ஷன்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.